Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மசால் பூரி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பச்சை பட்டாணி வந்து முந்தின நாளே நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 6-7 மணி நேரம் ஊறினா போதும். ஊற வச்ச பச்சை பட்டாணியை குக்கரில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு 2 வந்து உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி போட்டு நம்ம வந்து அந்த பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் வந்து நம்ம வச்சா போதும். அப்போ நல்லா நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து குக்கரில் 5-6 விசில் வச்சு எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, அப்புறம் வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலை சேர்த்து ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிக்கிடுவோம். மையாக அரைச்சிட்டு அதை வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் உள்ளே ஆட் பண்ணி அதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்குவோம். மசாலா நல்லா வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூளும் காரத்துக்கு ஏற்றாப்புல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் அதுக்கேற்றாப்புல மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி இதை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சுட்டேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த பூரி கூட போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலா பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த பச்சை பட்டாணி நம்ம வேக வச்சுருக்கிறோம்ல, அது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுட்டு நம்ம வந்து கொதிச்சிட்ருக்கல அந்த மசாலா கூட இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்ததும் நமக்கு வந்து மசால் பூரிக்கு வந்து நம்மளுக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக லைட்டாக மல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நான் வந்து ரெடிமேடாக ஆல்ரெடி பூரி வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து பொரிச்சிடலாம். நம்ம பூரி பொரித்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து மசால் பூரிக்கு பூரியும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு, மசாலாவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பொரித்து வச்சுருக்கிற பூரியை வந்து கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயமாக சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கேரட் வந்து திருவின கேரட் வந்து ஒரு கேரட் திருவி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மசாலாவை வந்து நல்லா அந்த பூரியோட மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து மசால் பூரி வந்து நம்மளுக்கு ரெடி. இது கூட நீங்கள் வந்து சப்போஸ் மிச்சர் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சுவையான மசால் பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.